ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் 19, திருச்சபையின் சில புனிதர்கள், பாகம் 5. இன்றைய நிகழ்ச்சியில் புனித அத்தனாசியுஸ், புனித எப்ரேம், புனித பெரிய பசிலியார், திருத்தந்தை புனித தமாசுஸ் ஆகியோர்களை பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் நாம் புனித அத்தனாசியுஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் 295 முதல் 373 வரை வாழ்ந்தார். அலெக்சாண்டிரியா நகரில் கிறிஸ்தவர்களில் மிகவும் முன்னணியில் இருந்த பெற்றோருக்கு இவர் பிறந்தார். இள வயதிலேயே அறிவு திறனிலும் ஆன்மீகத்திலும் சிறந்து விளங்கினார். தியாகோன் பட்டம் பெற்ற உடனே ஆயர் அலெக்சாந்திரியாவின் செயலராக பொறுப்பேற்றார். 323 அலெக்சாண்டிரியா நகரை சேர்ந்த ஆரியுஸ் என்ற கத்தோலிக்க குருவானவர் ஒரு தவறான கொள்கையை உருவாக்கி அதை காட்டு தீயாக பரப்பி வந்தார். இறை வார்த்தையான இரண்டாம் ஆள் கடவுள் அல்லர், இறை தந்தையால் உருவாக்கப்பட்டவர் மட்டுமே. எனவே அவரை உருவகமாக மட்டுமே இறைமகன் என்று அழைக்கலாம் என்று கூறினார். ஆயர் அலெக்சாண்டர் ஆரியுஸிடம் இந்த வாதத்தை உடனே விலக்கிக் கொள்ள பணித்தார். ஆரியுஸ் அந்த வாதத்தை விலக்கிக் கொள்வதற்கு பதிலாக செசரியா பகுதிக்கு ஓடிச் சென்று அங்கேயும் இதை பரப்பினார். மக்களை கவரக்கூடிய அளவில் இனிய பண்களில் இந்த தவற்றை பாடல்களாக தொகுத்து ஆர்ப்பரிப்புடன் பாட வைத்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் 325 நீசேயாவில் கூட்டப்பட்ட பொது சங்கத்தில் ஆரியுஸின் குற்றம் சுட்டி காட்டப்பட்டு ஆரியுஸை திருச்சபையில் இருந்து வெளியேற்றினர். சங்கம் நடந்து முடிந்த சில நாட்களில் ஆயர் அலெக்சாண்டர் காலமானார். அப்போது 30 வயதே ஆகியிருந்த அத்தனாசியாரை ஒரே மனதாக அலெக்சாண்டிரியா நகர் ஆயராக நியமித்தார்கள். இதன் பிறகு திருச்சபையில் அரசியல் புகுந்து விளையாடியது. குறிப்பாக ஆரியுஸின் தவற்றை பரப்பி வந்த சில ஆயர்கள் அரசர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு கிறிஸ்துநாதர் கடவுள் அல்ல என்று சாதித்த ஆரிய பதிதர்களை இவர் வீரத்துடன் எதிர்த்ததால் இவர் மீது பலவிதமான அருவருப்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தினர். 4 பேரரசர்கள் ஒருவர் பின் ஒருவராய் இவரை எதிர்த்தார்கள். 5 முறை அத்தனாசியார் நாடு கடத்தப்பட்டார். மொத்தம் 17 ஆண்டுகள் அகதியாக வாழ நேர்ந்தது. இவர் அகதியாக பாலை நிலத்தில் தனிமையில் வாழ்ந்து வந்த தவ முனிவர்களுக்கு மிக சிறப்பாக புனித வனத்து அந்தோனியாருக்கு நண்பரானார். தம்மை அகதியாக்கிய அரசர்கள் மீதோ அகதியாக்க தூண்டிய ஆயர்கள் மீதோ சிறிதும் காழ்ப்புணர்ச்சியின்றி புனிதராக வாழ்ந்தார். அனைத்தையும் இவர் கிறிஸ்துவுக்காக பொறுமையுடன் தாங்கிக் கொண்டார். இதற்கிடையில் ஆரிய ஆயர்கள் அத்தனாசியாரை பழிவாங்கும் நோக்கத்துடன் கப்படோசியாவை சேர்ந்த கிரகரி என்பவரை அலெக்சாண்டிரியா நகரின் ஆயராக ஆக்கிவிட்டனர். அத்தனாசியார் தலைமறைவாக வேண்டியதாயிற்று. ரோமை சென்று திருத்தந்தையை சந்தித்து நடந்தவை யாவற்றையும் தெரிவித்தார். திருத்தந்தை அத்தனாசியாருடைய நிலை சரியானதே என ஏற்றுக்கொண்டு மீண்டும் அலெக்சாண்டிரியாவுக்கு போக பணித்தார். ஆனால் கிரகரி இறக்கும் வரை அத்தனாசியார் நகருக்குள் நுழைய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. 361 அரசன் கொன்ஸ்டாண்டியஸ் இறந்ததால் ஆயர் பதவியை கவர்ந்து கொண்ட கிரகரி மக்களால் வதைத்து கொல்லப்பட்டார். அடுத்து அரச பதவிக்கு வந்த ஜூலியன் முதலில் அத்தனாசியாரை ஆயர் பதவிக்கு மீண்டும் அழைத்தார். ஆனால் ஆரிய வெறியர்களின் சீற்றம் மீண்டும் தலை தூக்கியது. அத்தனாசியார் அமைதியை குலைப்பவர் என்று முத்திரையிட்டு ஜூலியன் அத்தனாசியாரை நாடு கடத்தினான். ஜூலியனின் பகைவர்கள் ஜூலியனை அம்பெய்து கொன்றனர். வாலென்ஸ் அரச பதவி ஏற்றார். அதன் பின்தான் ஆயர் அத்தனாசியார் திரும்பி வந்தார். மாபெரும் வரவேற்புடன் நகரத்தார் அத்தனாசியாரை ஏற்றுக்கொண்டனர்.
புனித வனத்து அந்தோனியாரின் விரிவான வாழ்க்கை வரலாற்றை அத்தனாசியார் எழுதியதன் மூலம் வனத்து அந்தோனியாரை பின்பற்றி ஏராளமானவர்கள் கடும் தவ முயற்சிக்கு தங்களை உட்படுத்தினர். ஆயர் அத்தனாசியார் 50 ஆண்டுகளாக பல இன்னல்களை தாங்கிக் கொண்டு கத்தோலிக்க திருச்சபை படிப்பினையை நிலைநாட்டினார். அலெக்சாண்டிரியாவில் அத்தனாசியார் 373 இறந்தாலும் அவரது அழியா உடல் வெனிஸ் நகரில் வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நாம் புனித எப்ரேம் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் 306 முதல் 373 வரை வாழ்ந்தார். இவருடைய தந்தை ஒரு பூசாரி. எப்ரேம் கிறிஸ்தவம் தழுவினார் என்பதை இவர் தந்தை அறிந்ததும் தம் மகனை வீட்டிலிருந்து விரட்டிவிட்டார். எப்ரேம் வயல்வெளிகளிலும் காடுகளிலும் அலைந்து இறுதியாக ஓர் ஆயரிடம் சென்று சேர்ந்தார். இவர் தமது 18ஆம் வயதில் திருமுழுக்கு பெற்றார். நிசிபிஸ் ஆயர் புனித ஜேக்கப்பின் கண்காணிப்பில் இருந்தார். ஆயர் 325 நீசேயா பொது சங்கத்திற்கு சென்றபோது எப்ரேமையும் செயலராக அழைத்து சென்றார். ஆயர் இவருக்கு குருத்துவ கல்வி கற்பிக்க ஏற்பாடு செய்தார். இவருக்கு திருத்தொண்டர் பட்டம் கிடைத்தது. ஆயரின் மறைவுக்கு பின் நிசிபிசிலேயே தங்கினார். புகழ்மிக்க ஆசிரியராகவும் தேன் சொட்டும் மறையுரையாளராகவும் கவிஞராகவும் விசுவாசத்தின் பாதுகாவலராகவும் மறைநூலின் ஆழமான விளக்க உரையாளராகவும் திகழ்ந்தார். திருவழிபாட்டில் திருப்பாக்களை சரளமாக புகுத்தும் பழக்கம் இவருக்கு இருந்தது. பெர்சியர்கள் படையெடுத்து வந்த மத கலவர நாட்களை தாம் தொகுத்த பாடல்களில் குறிப்பிட்டார். 350 இந்த ஆபத்து நீங்கியதையும் குறிப்பிட்டார். இந்த போரில் பெர்சியர் தோல்வியடைந்தாலும் 13 ஆண்டுகளுக்கு பின் அரசன் ஜோவியன் ஆட்சி காலத்தில் அமைதியின் விலையாக நிசிபிஸ் நகரை பெர்சியாவுக்கு தாரை வார்த்து விட்டார். இதனால் மனம் உடைந்த எப்ரேம் எடெக்சாவுக்கு அருகில் தனிமையை நாடி சென்று ஒரு குகையில் நாட்களை செலவழித்தார். அங்கு கடும் தவ முயற்சிகளை மேற்கொண்டார். திருவழிபாட்டில் மக்களின் மனதை இறைவன்பால் எழுப்பும் ஆற்றல் திரு பாடல்களுக்கு நிறையவே உள்ளது என்பதை இவர் உணர்ந்தார். இவர் பெண்களின் பாடற் குழுவிற்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். வேத விரோதிகளுக்கு எதிராக இவர் பல நூல்களை எழுதி திருச்சபைக்கு ஆதரவாக இருந்தார். வேத விரோதிகள் பாடல்களின் வழியாக தங்கள் தப்பறையான கொள்கைகளை பரப்பி வந்தார்கள். எப்ரேம் திருவேதத்தின் போதனைகளை எடுத்துரைக்க பல பாடல்களை இயற்றி அவற்றை மக்கள் தம் இல்லங்களிலும் கோயில்களிலும் பாடச் செய்தார். பரிசுத்த ஆவியின் வீணை என இவர் அழைக்கப்பட்டார். எப்ரேம் கப்படோசியாவில் இருந்த புனித பெரிய பசிலியாரின் புகழை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். 370 புனித பெரிய பசிலியாரை சந்தித்தார். 372 எப்ரேம் வாழ்ந்த இடத்திற்கு அருகில் மக்கள் கடும் பஞ்சத்தில் சிக்கிக் கொண்டனர். இவர் முழு வீச்சாக தொண்டு செய்ய இறங்கினார். எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து நிவாரண பணியில் ஈடுபட்டார். நோயாளிகளுக்கும் இவர் தொண்டாற்றினார். 373 இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் புனித பெரிய பசிலியார் பற்றி பார்க்கலாம். இவர் 329 முதல் 379 வரை வாழ்ந்தார். பசிலியாரின் குடும்ப வட்டத்தில் பெரும்பான்மையாக எல்லாரும் புனிதர்கள் ஆயினர். அதாவது இவரின் தந்தை, தாய், தந்தையின் பெற்றோர், இவரின் சகோதரர்கள், இவரின் சகோதரி ஆகியோர் புனிதர்கள் ஆயினர். பசிலியார் அக்காலத்தில் உலக புகழ்பெற்ற கல்வி கூடங்களான செசரியா, கான்ஸ்டாண்டினோபிள் என்ற நகரங்களில் எல்லா விதமான கல்வியையும் கற்று தேர்ந்தார். இவ்வளவு உயர்ந்த கல்வி ஞானத்தை கற்றுக்கொண்ட பிறகு இவரது சகோதரி மக்ரீனாதான் பசிலியாரை திசை திருப்பி ஆன்மீக கலையில் நாட்டம் கொள்ளச் செய்தார். இதனால் இவர் நற்செய்தி நூலை கருத்துடன் படித்தார். படித்ததன் பயனாக தம் உடைமைகள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார்.
இவ்வாறு முழுமையாக ஆன்மீக வளர்ச்சியிலும் தொண்டிலும் தம் சிந்தனைகள் அனைத்தையும் இவரால் செலுத்த முடிந்தது. இதன்பின் சிரியா, பாலஸ்தீனம், மெசபட்டோமியா, எகிப்து ஆகிய தூர நாடுகளுக்கும் பயணம் செய்து அங்கே துறவிகளும் முனிவர்களும் எப்படி இறைவனுடன் ஒன்றித்த வாழ்வு வாழ்ந்தார்கள் என்பதை கற்றுக்கொண்டு தாயகம் திரும்பினார். உடனே தவ முனிவராகி 5 ஆண்டுகள் வாழ்ந்தார். பலரும் இவரை பின்தொடரவே ஒரு பெரிய துறவற மடத்தை உருவாக்கினார். ஜபம், தவம், உழைப்பு இவற்றின் மூலம் இறைவனுடன் ஒன்றித்து வாழ கற்றுக் கொடுத்தார். இச்சூழலில் செசரியா நகரின் பேராயர் யூசிபியஸ் பசிலியாரை குருவாக திருநிலைப்படுத்தினார். 6 ஆண்டுகளுக்கு பிறகு பேராயர் யூசிபியஸின் மறைவுக்கு பின் அதே நகரில் பேராயராக பசிலியார் பொறுப்பேற்றார். ஆரிய பதித தவறுகள் வளர கை கொடுத்த அரசன் வாலன்ஸை கடுமையாக சாடினார். கைவிடப்பட்டோரின் மறுவாழ்விற்காக பல நிறுவனங்களை இவர் தொடங்கினார். முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள் இவைகள் அனைத்தையும் நிறுவவும் வளர்க்கவும் இவரது காலத்தில் இவருக்கு அறிமுகமான செல்வர்கள் அனைவரையும் பொறுப்புடன் ஈடுபட வழிவகுத்து வெற்றி கண்டார். 379 இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் திருத்தந்தை புனித தமாசுஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் 304 முதல் 384 வரை வாழ்ந்தார். இவர் ஸ்பெயினில் பிறந்தார். இவரது தாய் இறந்தபின் இவருடைய தந்தை குருத்துவ நிலையில் சேர்ந்தார். ரோமையில் இருந்த புனித லாரன்ஸ் ஆலயத்தில் திருப்பணி புரிந்தார். தமாசுசும் குருப்பட்டம் பெற்று அதே கோவிலில் திருப்பணி புரிந்தார். அப்படி ஒரே கோவிலில் தகப்பனும் மகனும் குருத்துவ பணி புரிந்தனர். அப்போது திருச்சபையில் 352 முதல் 366 வரை 36வது திருத்தந்தையாக இருந்த லிபேரியுஸ் 366 இறந்தார். 37வது திருத்தந்தையாக தமாசுஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
தகப்பன் குருவானவர், மகன் திருத்தந்தை. இவர் திருத்தந்தையாகி சில வருடங்களில் வேறொருவர் நானே திருத்தந்தை என்று சொல்லிக் கொண்டு தொல்லை கொடுத்து வந்தார். அவரை பின்பற்றியவர்களில் சிலர் லிபேரியன் பேராலயத்தில் இருந்தார்கள். உண்மையான திருத்தந்தை தமாசுசை பின்பற்றியவர்கள் அவர்களை பிடித்து சட்டத்திற்கு கையளிக்க விரும்பினர். இதனால் ஏற்பட்ட சண்டையில் பலர் உயிரிழந்தார்கள். கடைசியாக வலந்தீனியன் பேரரசர் குறுக்கிட்டு எதிர் திருத்தந்தையாக செயல்பட்டவரை நாடு கடத்தி அமைதி ஏற்படுத்தினார். ஆனால் நடைபெற்ற சண்டைகளுக்கு தமாசுஸ் காரணமல்ல என்று பழமை வாய்ந்த எழுத்தாளர்கள் அனைவரும் ஒரு வாய்ப்பட சொல்லியிருக்கிறார்கள். திருத்தந்தை தமாசுஸ் ஆயர்களை பல முறை அழைத்து ஆலோசனை பெற்று பிரிவினை சபையினரை கட்டுப்படுத்த முயன்றார். மறைசாட்சிகளின் கல்லறைகளை சிறந்த முறையில் புதுப்பித்தார். 368இலும் 370இலும் ரோமையில் சங்கத்தை கூட்டினார். இரண்டு சங்கங்களும் ஆரிய பதித கொள்கைகளை கண்டித்தன. 374இல் ஒரு சங்கம் நடந்தது. அது அப்போலினாரிஸ் என்பவரது தவறான கொள்கைகளை கண்டித்தது. புனித எரோனிமுசுக்கு, அதாவது புனித ஜெரோமுக்கு தமாசுஸ் மீது மிகுந்த மதிப்பு உண்டு. திருத்தந்தை தமாசுஸின் காலத்தில் 380 பிப்ரவரி 28ஆம் தேதி அரசன் தியோடேசியுஸ் திருச்சபையின் சார்பில் மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டார். எனது அரசில் உள்ள குடிமக்கள் அனைவரும் புனித பேதுரு ரோமையர்களுக்கு கொண்டு வந்த சமயத்தை தழுவட்டும். ஒரே கடவுளையே விசுவசிப்போம். அவரது தூய தம திருத்துவத்தில் தந்தை, மகன், தூய ஆவியாய் மூவராய் இருக்கிறார்கள் என்பதே அவ்வறிக்கை. திருத்தந்தை தமாசுசின் கடைசி 3 ஆண்டுகளில் புனித எரோனிமுஸ் என்பவர் திருத்தந்தையின் செயலாளராக இருந்தார். புனித எரோனிமுஸ் வேதாகமத்தை மொழிபெயர்க்க திருத்தந்தை ஊக்கமளித்தார். ரோமையில் அநேக சீர்திருத்தங்களை தமாசுஸ் ஏற்படுத்தினார். திருத்தந்தை தமாசுஸ் இறப்பதற்கு முன் தாம் இறந்த பிறகு தமது கல்லறை மேல் எழுதி வைக்க வேண்டிய வார்த்தைகளை தாமே தம் கைப்பட எழுதி வைத்த வார்த்தைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். அச்சமூட்டும் கடல் அலைகளை அமர்த்தியவரும், மண்ணில் மடியும் விதைகளுக்கு உயிர் அளிப்பவரும், லாசருக்கு சாவின் சங்கிலிகளை தகர்த்தெறிந்தவரும், 3 இரவுக்கு பின் அவரை உயிர் பெறச் செய்து அவரின் சகோதரி மார்த்தாவிடம் ஒப்படைத்தவருமான இறைவன் தமாசுசையும் சாவுக்கு பின் உயிர்த்தெழச் செய்வார் என விசுவசிக்கிறேன். இந்த திருத்தந்தை புனிதர்களின் திருப்பண்டங்களை பேணி காப்பதிலும் மறைசாட்சிகள் மாண்ட இடங்களை பேணி காப்பதிலும் அக்கறை செலுத்தினார். புனித ஏரோனிமுஸ் விவிலியத்தை வெளிக்கொணர்வதில் எடுத்துக்கொண்ட அனைத்து முயற்சிகளுக்கும் ஊக்கமும் ஆக்கமும் நல்கினார் என்று தமது கல்லறையில் எழுதி வைக்க பணித்தார். திருத்தந்தை புனித தமாசுஸ் 384 இறைவனடி சேர்ந்தார். இவர் 18 ஆண்டுகள் திருத்தந்தையாக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் 19, திருச்சபையின் புனிதர்கள் பாகம் 5 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.